சங்கீத மேகம் தேன் சிந்தும் நேரம், ஆகாயம் பூக்கள் சிந்தும் காலம். ஏய், டேக் போகுதா? சொல்லவே இல்லை. மேட்ருக்கு வருவோம். கர்நாடகாவில் பஸ் கண்டக்டராக இருந்து தமிழ் சினிமாவில் நடிக்க ஆரம்பித்த சிவாஜிராவ் கெய்க்வாட் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஆன கதை நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அதே கர்நாடகாவில் ஒரு ஹோட்டல் நடத்திட்டு இருந்த ஒருத்தர் தமிழ் சினிமாவில் நடிக்க ஆரம்பித்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு டஃப் ஃபைட் கொடுத்துருக்கார். அவர் அறிமுகமான கன்னட படத்தில் கூட கமல் நடிச்சிருந்தார். பிற்காலத்தில் கமலுக்கே ஒரு போட்டியாளராக உருவானார். அவர் அறிமுகமான அந்த கன்னட படம் சென்னையில் 100 நாள் ஓடி இருக்கு. தமிழ்நாட்டில் 100 நாள் ஓடின முதல் கன்னட படம் அதுதான். ஒரு வருஷத்தில், அதாவது 1984 இவர் ஹீரோவாக நடித்த 18 படம் ரிலீஸ் ஆகிருக்கு. இது வரைக்கும் யாருமே செய்ய முடியாத சாதனை இது. ஒரு நாளில் இவர் ஹீரோவாக நடித்த 3 படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த சாதனையும் இது வரைக்கும் யாருமே முறியடிக்கலை. ஒரு நாளில் 24 மணி நேரத்தில் 18 மணி நேரம் கேமரா முன்னாடி இவர் நடிச்சிருக்கார். 1980களில் ரஜினி கமல் நடித்த படங்கள் கூட ஃப்ளாப் ஆகிருக்கு. ஆனால் இவர் நடித்த ஒரு படம் கூட ஃப்ளாப் ஆனது கிடையாது, எல்லாமே ஹிட் அடிச்சிருக்கு. இத்தனைக்கு இவர் படத்தில் பஞ்ச் டைலாக் கிடையாது, வில்லன்களை பறந்து பறந்து அடிக்கிற ஃபைட் சீன் கிடையாது. ஆனாலும் இவர் படங்கள் ரிலீஸ் ஆன தேட்டர் வாசலில் மக்கள் திருவிழா மாதிரி குவிஞ்சிருக்காங்க. அப்பாவித்தனமான முகம், தெத்துப்பல் தெரிகிற சிரிப்பு, உருகி உருகி காதலிப்பார். அன்னைக்கு காலகட்டத்தில் இளம் பெண்களோட கனவு நாயகன். நான் யாரை பற்றி சொல்கிறேன்னு உங்களால் கெஸ் பண்ண முடியுதா? கரெக்ட், அவர் தான் மோகன். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி மோகன் ஹோட்டல் நடத்திட்டு இருந்தார். அந்த ஹோட்டலுக்கு சாப்பிட வந்த நாடக கலைஞர் கரந்த் என்கிறவர் இவரை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி இவரை நாடகங்களை நடிக்க வச்சார். 1977 அப்போ ஒளிப்பதிவாளராக இருந்த பாலுமகேந்திராவுக்கு ஒரு கன்னட படம் மூலமாக இயக்குனராக ப்ரமோஷன் ஆகுது. அந்த படம் கோகிலா. இதுதான் மோகனோட முதல் படம். இந்த படத்தில் கமலும் நடிச்சிருப்பார். இந்த படம் தமிழ்நாடு கர்நாடகா ரெண்டு பக்கம் பயங்கர ஹிட் ஆச்சு. அந்த படத்தோட ஹிட்டுனால இவர் கோகிலா மோகன் அப்படின்னு அழைக்கப்பட்டார். மலையாளம் தெலுங்கு படங்களும் தொடர்ந்து நடிச்சிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் தமிழில் மகேந்திரன் இயக்குன நெஞ்சத்தை கில்லாதே படமும் பாலுமகேந்திரா இயக்குன மூடுபனி படத்துலையும் இவருக்கு வாய்ப்பு கிடைச்சது. இந்த ரெண்டு படத்துலையுமே பிரதாப் போத்தன் தான் பிரதான கேரக்டரில் நடிச்சிருந்தார். இந்த ரெண்டு படமே பயங்கர ஹிட் ஆச்சு. அதற்கு பிறகு மோகன் சோலோ ஹீரோவாக நடித்த கிளிஞ்சல்கள் பயணங்கள் முடிவதில்லை படம் ரிலீஸ் ஆச்சு. அதிரி புதிரி ஹிட் ஆச்சு. தொடர்ந்து வாய்ப்புகள் வர ஆரம்பிச்சது. அந்த காலகட்டத்தில் இவர் நடித்த படங்கள் மூலமாக இவருக்கு சாக்லேட் பாய் இமேஜ் வந்துச்சு. இளம் பெண்களோட கனவு நாயகனாக மாறினார். அந்த சூழ்நிலையில் ஒரு சைக்கோ கொலகாரனா 100வது நாளுங்கிற படத்தில் நடித்தார். தன்னை நம்பி வந்த பெண்ணை கர்ப்பமாக்கி ஏமாத்துற கேரக்டரில் விதிங்கிற படத்தில் நடித்தார். காதல் நாயகனாக இருந்தாலும் உருவங்கிற படத்தில் ஹாரர் நாயகனாக கலக்கியிருக்காரு. என்ன ஆச்சரியம்னா அந்த படமும் 300 நாளை கடந்து இங்கே ஓடிச்சு. அந்த அளவுக்கு அன்னைக்கு மோகனுக்கு மார்க்கெட் இருந்துச்சு. சமீபத்தில் வெளியான குட் நைட் படத்தில் ஹீரோவாக நடித்த மணிகண்டனோட கேரக்டர் பேர் வந்து மோகன்.
மோகன்கிற பேருக்கே 1000 பொண்ணு கிடைப்படா.
உனக்கு அந்த ஆள் மேல டாவ் தானே?
அதனால தானே எனக்கு மோகன்னு பேர் வச்சேன்.
உண்மையிலேயே 1980-90களில் தெருவுக்கு ஒரு மோகன் இருப்பாங்க. ஏன்னா இளம் பெண்கள் தங்களுடைய கனவு நாயகனுடைய பெயரை தங்களுடைய குழந்தைகளுக்கு வச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு மோகனுடைய ரீச் பயங்கரமாக இருந்துச்சு. ஒரு பக்கம் ரஜினியோட கால் ஷீட்டு கிடைக்காத சின்ன பட்ஜெட் ப்ரொடியூசர்களுக்கு விஜயகாந்த் ஆபத் பாந்தவனாக இருந்திருக்கார். இன்னொரு பக்கம் கமலோட கால் ஷீட்டு கிடைக்காத ப்ரொடியூசர் இயக்குநர்களுக்கு மோகன் தான் பெஸ்ட் சாய்ஸாக இருந்திருக்கார். இயக்குநர்கள் மணிவண்ணன், ஆர் சுந்தர்ராஜன், மனோபாலா இவங்களுடைய ஆரம்பகால படங்களோட ஹீரோ மோகன் தான். மோகனால் இவங்க வளர்ந்தாங்க, இவங்களால மோகன் வளர்ந்தாங்கன்னே சொல்லலாம். அவ்வளவு ஏன், Maniratnam இயக்கின முதல் தமிழ் படத்தோட ஹீரோவும் மோகன் தான். Maniratnam த்தோட எவர் கிரீன் ஹிட் mounaragam படத்துலையும் மோகன் தான் ஹீரோ. நடிக்க ஆரம்பித்து குறுகிய காலகட்டத்திலேயே 100 படங்களை தொட்ட நடிகர் இவர் தான். இந்த சாதனை இது வரைக்கும் யாருமே முறியடிக்கல. இவருடைய ஆரம்பகால படங்கள்ல இருந்து 100க்கும் மேற்பட்ட படங்களுக்கு குரல் கொடுத்தவர் வந்து எஸ்.என். சுரேந்தர். மோகன் அது வரைக்கும் சொந்த குரல்ல பேசவே இல்லை. சுரேந்தர் தான் அவருக்கு டப்பிங் கொடுத்துட்டு இருந்தார். ஒரு கட்டத்தில் மோகனுக்கும் சுரேந்தருக்கும் சின்ன மனஸ்தாபம் ஏற்பட்டுச்சு. இனிமேல் நான் மோகனுக்கு டப் பண்ண மாட்டேன் அப்படின்னு சுரேந்தர் சொல்லிட்டார். அந்த நேரத்தில் கருணாநிதி கதைவசனத்தில் பாசப்பறவைங்கள்னு ஒரு படம் தயாராகிட்டு இருந்துச்சு. அப்போ இவர் பேச மாட்டேன்னு சொன்னதுனால அந்த தகவல் கருணாநிதிக்கு தெரிஞ்சது. அப்போ இவர் யாரை வச்சு பேசலாம் அப்படின்னு ஒரு டிஸ்கஷன் நடக்கும்போது கருணாநிதி, யோ இவர் வாய்ஸே நல்லா தாயா இருக்கு, இவரே பேசட்டும் அப்படின்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் மோகன் தன்னோட சொந்த குரலில் பேசி நடிக்க ஆரம்பித்தார்.
போக விரும்பலேன்னு ஒரு வார்த்தை சொல்ல, சத்தியமா நான் உன்னை போக விட மாட்டேன்.
தங்கச்சி பிறந்த நாளைக்கு இவன் அவளுக்கு ஒரு புடவை வாங்கி கொடுக்குறான். இவனுடைய பிறந்த நாளைக்கும் இவனே அவளுக்கு ஒரு புடவை வாங்கி கொடுக்குறான்.
அது வரைக்கும் சுரேந்தர் வாய்ஸ்லேயே மோகனோட நடிப்பை பார்த்து ரசித்த ரசிகர்கள் இவர் சொந்த வாய்ஸில் பேசினதை விரும்பலைன்னே சொல்லலாம். இன்னொரு பக்கம் மோகனோட ஹெல்த்தை பற்றின வதந்திகள் பரவ தொடங்குச்சு. இந்த சூழ்நிலையில் இவருடைய பட வாய்ப்புகளும் குறைய தொடங்குச்சு. கிட்டத்தட்ட 20-25 வருஷமாக மோகன் படம் எதுவும் பண்ணலை. ஆனாலும் தமிழ் ரசிகர்கள் இவரை மறக்காமல் இருக்காங்க. அதுவும் இவர் மைக் பிடிச்சி நிஜ பாடகர் மாதிரியே பாடி கலக்கினதால மைக் Mona அவங்க மனசில் நிரந்தர இடத்தை பிடிச்சிட்டார். இந்த 20-25 வருஷ இடைவெளியில் அவருக்கு வாய்ப்புகள்லாம் வராமல் இல்லை, வாய்ப்புகள் வந்துச்சு. ஆனால் கேரக்டர் ரோலாக இருந்துச்சு. நான் மீண்டும் ஹீரோவாக தான் நடிப்பேன், கேரக்டர் ரோலெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறதுல அவர் ரொம்ப பிடிவாதமாக இருந்தார். மறுபடியும் haraa அப்படிங்கிற படத்தில் ஹீரோவாக ரீஎன்ட்ரி கொடுத்துருக்கார். படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உங்களுக்கு பிடிச்ச மோகன் படம் எது கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச மோகன் படத்தோட பாடல்கள் எது அதுவும் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.